Hello viewers, nee naan Kadhal next week new promo. இது மாதிரி முரளிகிருஷ்ணன் வந்து அரியட்கள் கிட்ட பேசிட்டு இருக்கிறது எல்லாமே அஞ்சலி கேட்டுறாங்க. கேட்ட அஞ்சலி ஷாக் ஆகுறாங்க. என்னங்க அப்படின்றாங்க. அஞ்சலி மான்றாங்க, இந்த அளவுக்கு எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண உங்களுக்கு எப்படி மனசு வந்தது? இல்லை நான் எதுவும் பண்ணலன்றாங்க. போதும் நிப்பாட்டுங்க, நான் உங்களை எவ்வளோ நம்பினானே, நீங்க என்னடனா என் தம்பி ஆகாஷவை கொல்ற அளவுக்கு நீங்க முடிவெடுத்திருக்கீங்களேன்றாங்க. உங்களை பத்திர உண்மையை நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லாத இருக்க மாட்டேன். இப்படி ஒரு கேவலமானவங்களா இருக்கீங்க, எல்லாரும் உங்களை ரொம்ப நல்லவன் நினைச்சிட்டு இருக்காங்க. நானும் ஒரு கட்டத்தில் உங்களை அப்படிதான் நினைச்சேன், ஆனால் இப்போதானே உங்களுடைய உண்மையான முகம் தெரிய வருது, நான் இப்படியே விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல போவாங்க. படியிலிருந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டுருவாங்க. தள்ளி விட்டதுல ரொம்பவே வலியில கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அஞ்சலி. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனும்போது அவங்களுடைய குழந்தை வந்து அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கேட்ட உடனே இன்னும் உங்களால தாங்கிக்க முடியல, பயங்கரமா ஃபீல் ஆகுறாங்க. என்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தைன்னு அழுகுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி வந்து டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டு ஒரு மாதிரி மென்டல் மாதிரி ஆயிடுவாங்க அஞ்சலி. அதை பார்த்ததுமே ஆகாஷ் நம்ம அக்காவுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு ஃபீல் ஆகுறாங்க. திடீர்னு அக்கா எப்படி மேலேந்து விழுந்தாங்க இப்படின்ட்டுலாம் வந்து கண்டுபிடிச்சே ஆகணும்ட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் முரளிகிருஷ்ணான்னு தெரிஞ்சா என்ன பண்ண போறாங்க ராகவன்? வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.